Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு பண்டிகையை பற்றி தான் பேச போகிறோம். எல்லோரும் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, தீபாவளியை பற்றி தான் பேச போகிறோம். தீபாவளி வந்தால் மனசுக்குள்ளே ஒரே சந்தோஷம் வருது, ஆமாம் தானே? வீடு முழுக்க விளக்குகளை ஏற்றுறோம், இனிப்புகளை பரிமாறுறோம், சிரிப்பு சந்தோஷம் அவ்வளோவும் இருக்குது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்குது. இந்த தீபாவளி எப்படி வந்துச்சு, எதனால் வந்துச்சு, யாருக்காக நம்ம இந்த தீபாவளி கொண்டாடுறோம் அப்படின்றத பற்றி முழு விவரமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். இந்த வருஷம் தீபாவளி அக்டோபர் மாதம், அதாவது 21ஆம் தேதி வருது. ஆமாம் தானே? தீபாவளி அப்படின்னா என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். தீபம் அப்படின்னா விளக்கு, ஆவலி அப்படின்னா வரிசை, அதாவது விளக்குகளின் வரிசை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஒளி திருவிழா அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த நாளில் நாம் வீட்டில் விளக்கை ஏற்றி இருளை எல்லாம் அகற்றி ஒளியை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது சாதாரண விளக்கு ஏற்றும் நாள் கிடையாது. நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றி நம்ம இருளை போக்கி ஒளிச்சத்தை வர வைக்கிறோம் அப்படின்னு சும்மா நம்ம சொல்கிறது மட்டும் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு ஆன்மீக அர்த்தம் ஒன்று இருக்குது, ஒரு பெரிய வரலாறும் கூட இருக்குது. அதாவது இருளை நீக்கி நம் உள்ளத்தின் ஒளியை பிரகாசப்படுத்துவது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த தீபாவளி வரத்துக்கு ஒரு சில வரலாறு இருக்குது. அது என்னன்றதையும் இப்போ நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு நரகாசுரனுடைய கதை. அதாவது புராணங்களில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நரகாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன் இருந்தான். அவன் மக்களை துன்புறுத்தி தேவர்களை எல்லாரையுமே அடிமைப்படுத்திட்டு வந்துட்டு இருந்தான். அவன் பெயரை சொல்வதும் போல் நரகாசுரன் அப்படின்னு சொல்வது மாதிரி நரகத்தையே உருவாக்குனா அந்த நரகாசுரன். அப்போது பகவான் கிருஷ்ணர் தன் துணைவி, அதாவது சத்யபாமா அப்படின்றவங்க கிருஷ்ணருடைய துணைவி, இவங்க ரெண்டு பேரும் போர் செஞ்சாங்க. யார் மேலே? நரகாசுரனோட. நரகாசுரன் கூட போர் செஞ்சு நரகாசுரனை வெற்றி பெற்றாங்க. நரகாசுரனையே அழிச்சாங்க. நரகாசுரனை அழித்த அந்த நாள் தான் நரக சதுர்த்தசி அப்படின்னு சொன்னாங்க. இவங்க நரகாசுரனை அழித்ததுக்கு அடுத்த நாள் தீபாவளியாக கொண்டாடினாங்க. ஏன்னா மக்கள் எல்லாமே நரகாசுரன் கிட்ட இருந்து தப்பிச்சு அவங்க எல்லாருமே சந்தோஷமாக வாழ ஆரம்பித்த நாள் தான் தீபாவளி அப்படின்னு வந்தது. இதை தான் இருளை போக்கி ஒளியை தரும் நாள் அப்படின்னு சொன்னாங்க. இருளை வென்ற நாள் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நாளில் மக்கள் ஒளியை ஏற்றி மகிழ்ந்து கொண்டாட ஆரம்பித்தாங்க. இது ஒரு வரலாறு. அதாவது நரகாசுரனை கொன்ற நாள் தான் தீபாவளியாக கொண்டாடுறாங்க. இது ஒரு வரலாறு. இது இல்லாமல் இன்னொரு வரலாறும் இருக்குது. அது என்னென்னா, ராமபிரான் திரும்பிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ராமாயணத்தில் ராவண வென்ற பிறகு ராமபிரான் 14 வருஷம் வனவாசகம் முடித்து அயோத்திக்கு திரும்பினார். அவரை வரவேற்க அயோத்தி மக்கள் நரகம் முழுக்க, அந்த நகரம் முழுக்க விளக்குகளை ஏற்றி கொண்டாடினாங்க. அந்த ஒளிகள் தான் இன்னைக்கு நாம் ஏற்றும் தீபங்களின் அடையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தீமை மீது நன்மை வெற்றி பெறும் நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்தனால தான் தீபாவளியை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு வரலாறும் இருக்குது. அதாவது இன்னொரு ஒரு கதை இருக்குது, மகாலட்சுமி அவதாரம். அதாவது இந்த நாளில் செல்வத்தின் தேவியான மகாலட்சுமி பூமியில் அவதரித்ததாக சொல்கிறாங்க. அதனால் நம்ம வீடுகளில் சுத்தம் பண்ணி புதிய உடைகளை உடுத்தி புதிய பொருட்களை வாங்கி லக்ஷ்மி தேவியை வரவேற்கிறோம். இந்த இரவு முழுக்க வீடுகளில் விளக்கேற்றி செல்வம் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நம்ம பிரார்த்திக்கணும். அதனால் தீபாவளி நாளை செல்வம் வரவேற்கும் நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய வரலாறு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக அர்த்தம். தீபாவளி வெறும் பண்டிகை மட்டும் கிடையாது நண்பர்களே, இது ஒரு உள்ளம் மாற்றும் நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில் ஏற்றும் விளக்கு போல நம் உள்ளத்திலும் ஒரு விளக்கை ஏற்றணும், நம்ம மனசுக்குள்ளே இருக்கும் இருளை போக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனசுக்குள்ளே இருக்கும் இருள் அப்படின்னா என்ன? இருள்னா நம்ம மனசுக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னா கோபம், பொறாமை, சினம், பேராசை, இது எல்லாத்தையுமே அகத்திட்டு அன்பு, நம்பிக்கை, அமைதி, நன்மை இது எல்லாத்தையுமே ஒளியாக ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் இருளை போக்கி ஒளியை பெறும் நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா உண்மையான ஆன்மீக அர்த்தம் தீபாவளிக்கு. சரி, பாரம்பரிய வழக்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது தீபாவளிக்கு. அது என்னது அப்படின்னு பார்த்தோன்னா, தீபாவளி நாளில் நம்ம எப்பவும் போலவே காலையில் நல்லெண்ணெய் தலைக்கு தேய்ச்சி நல்லா குளித்து புதிய ஆடை எல்லாமே அணிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்குள்ளே இருக்க பழைய துயரங்களை எல்லாத்தையுமே கழுவி புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். அதற்கான குறியீடு தான் இந்த மாதிரி நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளித்து புதிய உடைகளை உடுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த தீபாவளி நம்மளுக்கு என்ன பாடம் கொடுக்குது அப்படின்னா, தீபாவளி நமக்கு கற்றுக் கொடுக்கும் மிகப்பெரிய பாடம் அப்படின்னா, இருள் எவ்வளவு இருந்தாலும் ஒரு சிறிய தீபம் போதுமானது. அதாவது நமக்கு எவ்வளோ இருட்டாக இருந்தாலும் ஒரு சின்ன தீபம் ஏற்றுனீங்கன்னா அந்த ரூமே பார்த்திங்கன்னா நல்லா பிரகாசமாக இருக்கும். அந்த சின்ன ஒளியே போதுமானது. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் எத்தனை சிரமம் இருந்தாலும் நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், ஒளி தானாக வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் தீபாவளியோட வரலாறு, அதோட கதைங்க எல்லாமே.
இப்படியே தீபாவளி வரலாறு எத்தனை விதமாக கதைகளோடு இருந்தாலும் அது உண்மை செய்தி ஒன்றே. என்னென்னா, நன்மை எப்போதும் வெல்லும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களே, நன்மை எப்போதும் வெல்லும். அதனால தான் நாம் ஒவ்வொரு தீபாவளிலையும் ஒளியை வரவேற்று மனசுக்குள்ளே இருக்க நம்பிக்கையை ஏற்றுறோம். அப்படின்னா நீங்களும் இந்த தீபாவளியில் உங்கள் வாழ்க்கையில் ஒளியை ஏற்றுங்க. இருளை மறந்துட்டு நன்மையோடு, அன்போடு, மகிழ்ச்சியோடு வாழுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கமெண்டில் நீங்கள் எந்த கதையை தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்றத சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.